ஆட்சியை காப்பாற்ற வியூகத்தை மாற்றிக்கொள்ளும் அதிமுக. அதிமுகவுக்கு பெரும்பான்மை இல்லைனாலும் 2.5 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில நீடிக்க முடியுது அதிமுகவால. மத்திய அரசும் அதை நடத்துற பாரதிய ஜனதாவும் தான் இதுக்கு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. இதுக்கு நன்றி கடனா தான் லோக்சபா தேர்தலில் பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கு அதிமுக. எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதா வளர்த்த திராவிட கட்சி, ஜெயலலிதாவால் நிராகரிக்கப்பட்ட பாஜக அரசின் கொள்கைகள், திட்டங்கள் இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அரசு ஏற்று செயல்படுத்திக்கிட்டு வருது. இது அவசியம் கருதி செய்யப்படுவதே தவிர கொள்கை உடன்பாடெல்லாம் கிடையாது. அதாவது வேறுபாடுகள் தரைவிரிப்புக்கு கீழே காலால் தள்ளப்படுகிறதே தவிர எரித்து சாம்பலாக்கப்படலை. இப்போது திடீர்னு அவை தரைவிரிப்பின் அடியிலிருந்து தலை தூக்கி பார்க்கறதுனால அதிமுக தலைமைக்கு தர்ம சங்கடமும் ஏற்பட்டிருக்கு. உதாரணமா, நீட்டு தேர்வுக்கு எதிராக அதிமுக நிலைப்பாடு எடுத்துள்ள சூழ்நிலையில அது ரத்து செய்யப்பட மாட்டாதுன்னு பாஜகவின் தமிழக பொறுப்பாளரான அமைச்சர் பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு. இதனால கூட்டணிக்குள்ள சலசலப்பும் ஏற்பட்டுச்சு. அடுத்து 8 வழிச்சாலை திட்ட தீர்ப்புக்கு எதிராக அப்பீல் செய்யறதில்லைன்னு அதிமுக தலைவர் முடிவெடுத்திருக்கும் போது அந்த திட்டத்தை எப்படியும் நிறைவேற்றுவோம்னு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி சேலத்து நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பாமக, தேமுதிக கட்சிகளோட இந்த விஷயத்துல பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது பாஜக அமைச்சர்களின் பேச்சு புது தலைவலியை ஏற்படுத்தி இருக்கான். பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனால சிறுபான்மை மக்களுக்கு அதிமுக மேல கோபம் வரும்னு தெரிஞ்சாலும் பிரச்சாரத்துல அதை போய்க்கிடலான்னு மேலிடத்துல திட்டமிட்டு இருந்தாங்க. பாரதிய ஜனதா நிற்கிற தொகுதிகளில் வேண்டுமானா சிறுபான்மையினர் ஓட்டுகள் எதிர்கூட்டணிக்கு போகுமே தவிர அதிமுக வேட்பாளர்களுக்கு எதிராக சிறுபான்மை மக்கள் போக மாட்டாங்கன்னு அவங்க நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நம்பிக்கை உளவுத்துறை அறிக்கையால இப்போ ஆட்டம் கண்டிருக்கு. தென் மாவட்டங்கள்ல கணிசமா இருக்கும் கிறிஸ்தவர்கள் சர்ச்சுகளில் கூட்டம் போட்டு Modi யை தாங்கி பிடிக்கும் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாதுன்னு தீர்மானமும் போட்டிருக்காங்களாம். இது போன்ற தீர்மானத்தை பள்ளிவாசல் தொழுகைக்கு அப்புறமும் முஸ்லிம்களும் எடுத்து வர்றதா உளவுத்துறையின் தகவல்கள் தெரிவிக்குது. மதுரையில் அமைச்சர் செல்லூர் ராஜு, நாமக்கல்லில் அதிமுக வேட்பாளர் காளியப்பன்னு பலரும் மசூதிகளுக்கு ஓட்டு கேட்டு போன போது திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. ஆட்சிக்கு பாதுகாப்பு அளித்த கட்சியே ஆட்சியை இழக்க காரணமாகிடுமோங்கிற பதற்றம் இருந்தாலும் பாஜகவுக்கு எதிரான சிறுபான்மையினரின் அம்புகள் தன் மீது தைக்காமல் தடுக்க அந்த கட்சி எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு வருது. பிரச்சாரத்தில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருக்கும் முஸ்லீம் பிரமுகர்களையும் நிர்வாகிகளையும் கூப்பிட்டு முஸ்லீம்களை சமாதானப்படுத்துங்க, மசூதிகள் பள்ளிவாசல்களுக்கு போங்கன்னு கேட்டிருக்காங்க. காலத்தின் கட்டாயத்தால பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறோமே தவிர அவர்களின் கொள்கைகள் கோட்பாடுகளை அதிமுக ஏற்கல. ஜெயலலிதா ஆட்சியில தான் முஸ்லீம்களுக்கு அதிக சலுகைகள் தரப்பட்டது. நோன்பு கஞ்சிக்கு இலவச அரிசி வழங்கப்பட்டது. உலமாக்களுக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டது. ஹஜ் பயணம் போறவங்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டது. இதையெல்லாம் ஞாபகப்படுத்தி முஸ்லீம் ஓட்டுக்களை திரும்ப கொண்டு வாருங்கள்னு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டிருக்காரு. தலைமையிலிருந்து வந்த உத்தரவுங்கிறதுனால அதிமுகவில் ஒதுங்கி நிற்கிற முஸ்லீம் தலைவர்கள், நிர்வாகிகள் அதை செயல்படுத்த இப்போ களம் இறங்கியிருக்காங்க.
அதிமுக சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்வர் ராஜா ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியை விட்டுட்டு இடைத்தேர்தல் நடக்கும் சட்டசபை தொகுதியான ஆம்பூர்ல முகாமிட்டு முஸ்லிம்களோட பேசி வர்றாரு. இடைத்தேர்தல் நடக்கும் ஏனைய தொகுதிகளுக்கும் முஸ்லிம் தலைவர்கள் அனுப்பப்பட்டிருக்காங்க. அதிமுகவுக்கு சாதகமான கிறிஸ்துவ ஆயர்கள் முக்கியஸ்தர்கள் மூலமா அந்த மதத்தினரின் கோபத்தை தணிக்கும் திட்டத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. மத்தியில மறுபடியும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரவிடக்கூடாது அப்படிங்கிறதுல சிறுபான்மையினர் உறுதியா இருக்கிறதா தெரிஞ்சா லோக்சபா தேர்தலில் எப்படி வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா சட்டசபை இடைத்தேர்தல் நடக்கும் தொகுதிகளில் கண்டிப்பா இரட்டை இலைக்கு தான் ஓட்டு போடணும்னு இறுதி அஸ்திரமா அந்த கோஷத்தை பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. பாஜக பொறுப்பாளர்களிடம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மனம் விட்டு பேசியதாகவும் நிலைமையை முழுசா புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால பாஜக தரப்புல ஆட்சேபம் எதுவும் தெரிவிக்கவில்லைன்னு அதிமுக வட்டாரங்கள் சொல்லுது. ஆனா பாமக, தேமுதிக ஆகிய கூட்டணி தர்மத்தை அதிமுக மீறுவதாகவும் குமுறுகிறாங்க. ஆனா பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் கூட்டணி தர்மத்தை அதிமுக மீறுதுன்னு சொல்லி புகார் தெரிவிக்கிறாங்க. இருந்தபோதும் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக வியூகத்தை மாற்றி சட்டசபை தேர்தலில் முழுமையான வெற்றியை பெறுவதற்காக அதிமுக சிறுபான்மையினர் தலைவர்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் மத்தியில செல்வாக்கு பெறுவதற்கு மறுபடியும் பகீரத முயற்சியை மேற்கொண்டிருக்கு.